வணக்கம் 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 நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பூர் மாதா கோயில் பேருந்து நிலையம், அது மாதா கோயில் சர்ச்சு பக்கத்தில் இருக்க Q fashion அப்படின்ற ஒரு கடைக்கு வந்திருக்கோம் நண்பர்களே. இது வந்து பேக்கோட கடை. ஸோ பேகு, செப்பல் எல்லாம் விற்கிறாங்க. ஸோ இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போயிடுவோம். இந்த கடையில் என்னெல்லாம் விற்கிறாங்க அப்படின்றத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிப்போம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போயிடுவோமா? வாங்க நண்பர்களே, நம்ம இனி வீடியோக்குள்ளே போயிடுவோம். அம்மா வணக்கம். நாங்கள் வந்து Chennai Varatharaj official YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோமா. நம்ம கடையில் நீங்கள் சாமான்லாம் பொருளெல்லாம் வாங்குறத பார்த்தோம். ஸோ பேக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்க. இந்த கடையில் வாங்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கம்மா.
பிடிச்சிருக்குங்க.
நல்லா இருக்கு, பிடிச்சிக்குது ரொம்ப.
சத்தமாக ஐயாம்மா. பேக்கெல்லாம் ரேட்டு, பேக்கோட ரேட்டெல்லாம் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? ரெகுலராக வாங்குறீங்களாம்மா பேக்கெல்லாம் இங்கேயே?
இப்போ இது
ஆமாங்க, ரெகுலராக வாங்குறோம். 1 இயர் முன்னாடி ஒரு பேக் வாங்கிட்டு போனோம். அது குவாலிட்டி நல்லா இருந்தது, லைஃபும் வந்தது.
ஆஹா,
அது வந்து இன்னொன்று வாங்க வந்தோம்.
அதனால திரும்பி வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம். நேற்று ஒரு பேக் வாங்கிட்டு போனோம்.
ஓகே ஓகேம்மா, ஓகே. ஆ
எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இன்னைக்கு இன்னொரு பேக் வாங்கிட்டு போகிறோம்.
ஆ அடா அடா அடா, சூப்பர்மா, சூப்பர்.
ம்.
சரி, பேக் மட்டும் வாங்க வந்தீங்களா, வேறு எதனா பொருள் எடுக்க வந்தீங்களாம்மா? இங்கே பேக் இங்கே வந்து நிறைய செப்பல்ஸு, ஷூஸ் எல்லாம் அப்படி இருக்குது அப்படின்றாங்க.
இல்லை, பேகு மட்டும் தான் அது. ம். அது நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிக்கிறோம்.
அதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கோம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்காம்மா? மகிழ்ச்சி மகிழ்ச்சிம்மா. பரவாயில்ல ரேட்டு அப்படின்றீங்க. இந்த ரெகுலர் கஸ்டமருன்றீங்க அந்த கடைக்கு.
ம்.
நீங்கள் கடைக்கு வந்து போகிறது ரொம்ப மகிழ்ச்சிம்மா எங்களுக்கு. நன்றி, வணக்கம்மா.
Thank you.
Okay, welcome welcome. Perambur Q fashion. இங்கே வந்து அருமையான பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள். செப்பல், ஷூ, கம்மி விலையிலேருந்து விலை உயர்ந்த செருப்பு வரை இங்கே எல்லாமே கிடைக்குது. கொஞ்சம் அப்படியே உள்ளே வாங்க. அப்படியே வந்தோம்னா பாருங்கள், உள்ளே ட்ராவல் பேகு, சின்ன செப்பல்லேருந்து பெரிய செப்பல், ஷூஸ், ஆஃபீஸ் ஷூஸ், அந்த மாதிரி அனைத்து அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்குதுங்க நண்பர்களே. ஸோ நம்ம இந்த கடைக்கு வந்து நம்ம ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு வந்தோம். ஸோ பேக் வாங்கலாம் அப்படின்னு வந்தோம். ஸோ அந்த கடையோட அழகை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த கடையில் தான் வாங்கி ஆகணும் அப்படின்றதுக்காக நிறைய பொருட்களை நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம் நண்பர்களே. ஸோ உங்களுக்கும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த பொருட்கள்லாம் கிடைக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் உண்மையிலே இது வந்து உலகத்தரம் வாய்ந்த பொருட்கள் தான் இங்கே கிடைக்குதுங்க. பேக்லேருந்து travel bag, school bag, college bag, அந்த மாதிரி எல்லா வகையான பேக்குங்களும் இங்கே கிடைக்குதுங்க. ஸோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி மகிழுங்கள் நண்பர்களே. சரிங்களா? உங்கள் ஆமாம், இந்த மாதிரிலாம் பாருங்கள். 500 ரூபாயிலேருந்து 1000, 1500, 2000, 5000, 10,000 வரை இங்கே பேக்குங்கெல்லாம் இருக்குங்க நண்பர்களே. ஸோ எல்லோரும் வந்து கண்டிப்பாக வாங்கி மகிழணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. கண்டிப்பாக அதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். கண்டிப்பாக வந்து வாங்கி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. ஓகேங்களா? வாங்க நண்பர்களே.
பிளானிங்னு ஒன்று இருக்கும். அது இல்லாமல் எப்படி வேணும் நம்ம பண்ணலாம். கரெக்ட் தானே நான் சொல்கிறது?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
போன வாட்டியே போட்டேன். உற்பத்தி ஃபோனு. இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 100% ஜென்யூன் லெதரு.
பட்டு பட்டுன்னு சொல்லுங்க.
இந்த டைப் வந்து நிறையா பிராண்ட்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து ஜென்ஸுக்கு. அதே மாதிரி ஸ்கூலுக்கு சம்பந்தமான திங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தண்ணி பாட்டில் இருக்குது, அதே மாதிரி ஃப்ளாஸ்க் இருக்குது, அப்புறம் இந்த பென்சில் பவுச் இருக்குது, சைட் பேக் இருக்குது, டியூஷனுக்கு எடுத்துன்னு போகிற மாதிரி பேக் பேக் இருக்குது,
பேசுங்க பேசுங்க.
லஞ்ச் பேக்ஸ் இருக்குது.
இதெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்.
எல்லாமே லஞ்ச் பேக் வித் வாரண்டியோடு இருக்கும்.
லஞ்ச் பேக் கூட வாரண்டியா?
வாரண்டியோடு தான் இருக்குது. நம்மக்கிட்ட எந்த திங்ஸ் எடுத்தாலும் கம்பெனி இது இருக்கும், வாரண்டியோடு இருக்கும். அதே மாதிரி ரேட்டு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் தான் இருக்கும். உதாரணத்துக்கு இது வந்து 80 ருபீஸ் தான். ஆனால் ஃபுட் கிரேட் இது.
அப்படிங்களா?
ஆமாம், இது ஒரு கம்பெனி. அதே மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆஃப் டைப்ஸ், டிஃப்ரெண்ட்
இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த வாட்டர் பாட்டில்லாம்.
ஆமாம், இது வந்து சின்ன பசங்களாக இருப்பாங்க. அவங்க எல்கேஜி யூகேஜிக்கெல்லாம் போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு தண்ணி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ,
அதே மாதிரி ஜென்ஸு பர்ஸ் இருக்குது. அதில் வந்து நாங்கள் மல்டி பிராண்ட்ஸ் பண்ணுறோம். டைட்டன் ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டாமி ஹால்ஃபு இது இருக்குது, டாமி இது ஒன்று இருக்குது, டைட்டன் பிராண்ட்னு ஒன்று இருக்குது, ஆலன் பிராண்ட்னு ஒன்று இருக்குது.
ஜென்ஸு பர்ஸ்.
வாய்ஸ் மேட்ச் ஆகிடுது போட்டுருந்தாங்க.